ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Raji Amma Samayalல அருமையான காரமான டேஸ்ட்டான வெண்டைக்காய் கார குழம்பு செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாகிடுச்சுங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டுங்க. இப்போ இந்த ஊற்றின ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் கால் கிலோ வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. சுத்தமாக ஈரமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் லைட்டாக அனலை கம்மி பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேங்க. வெண்டைக்காயில் வந்து எண்ணெய் எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை ஆகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய்ங்க, அருமையாக இருக்குது பாருங்கள். வெண்டைக்காய் எவ்வளோ குழம்பு நல்லா ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோ குழம்பு குழம்புல உடையாமல் வரும். அதுக்காக தான் ஃப்ரை பண்ணிக்கிறது. ஓகேங்க, எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி அந்த வெண்டைக்காயோட ஸ்மெல்லு அந்த எண்ணெயில் அப்படியே சேர்ந்து அப்படியே சூப்பராக வருதுங்க. இந்த ஸ்மெல்லு வந்துச்சுனாவே வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். அழகாக நீட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ அதே கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். அப்படியே எண்ணெய் சூடாகிட்டே இருக்கும்போது அந்த வெந்தயத்தை எடுத்துக்குவோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. நல்லா ரெண்டு ஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. வெந்தயம் பொரியட்டும். வெந்தயம் பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது அளவு ஒரு நூறு கிராம் இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்கும்போது அப்படி ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. பத்து பூண்டு பல் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் வதக்கி விடுறேங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு நல்லா நிதானமாக வதங்கட்டுங்க. ஏன் ஸ்லோவாக குக் ஆனதான் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். இது தனி மிளகாத்தூளுங்க. கலந்த மிளகாத்தூள் மூணு ஸ்பூனு சேர்த்துக்கிறேங்க.
போடாமல் சொல்லணும்.
கலந்த மிளகாத்தூள் மூணு ஸ்பூனு சேர்த்துட்டேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். எண்ணெயில் வதக்கி விட்டேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேங்க, அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன்.
மசாலா பவுடரோட தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேங்க. இந்த மசாலா வதங்கிட்டு இருக்கும்போதே குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேங்க. பாருங்க, மசாலா நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ உப்பு பார்த்துக்கிறேங்க. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டேன். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சுங்க. இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேங்க. கால் கிலோ நல்ல பிஞ்சு வெண்டைக்காங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான காய். நல்லா வதக்குனதுக்கப்புறம் கூட அந்த பச்சை கலர் அப்படியே மாறாமல் அப்படியே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தான் டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும். இதை அப்படியே மூடி போட்டு அப்படியே சிம்மில் ஸ்லோ குக்கில் அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன். வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. வெண்டைக்காய் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே வாசனை கம கம்மன்னு இருக்குது. வெண்டைக்காய் வாசனை, புளித்தண்ணி வாசனை அருமையாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு தேங்காய் சில்லு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் கார குழம்புக்கு சேர்க்க வேண்டிய எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு கொதிங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும், குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மூடியை ஓப்பன் பண்ணுறேன். ஒரு கொதி கொதிச்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
இதை அதனால் அப்படியே கம்மி பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே மூடியை போட்டு வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அப்படியே ஓப்பன் பண்ணுவோங்க. சூப்பராக ரெடியாக இருக்குங்க வெண்டைக்காய் கார குழம்பு. அடுப்பை ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன். வெண்டைக்காய் அப்படியே குழம்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு அந்தளவுக்கு எம்மியாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ராஜி அம்மா சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராஜி அம்மா சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.